Welcome to Sri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா, உளுந்தே இல்லாமல் ரொம்ப சாஃப்டான பஞ்சு போல் இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து வெந்தயத்தை ஆட் பண்ணி இட்லி செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இட்லி செய்யறதுக்காக நான் ஒரு படி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதை இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அரிசி வந்து நார்மலான சாப்பாட்டு அரிசி தான். நான் எப்பவும் சாப்பாடு செய்கிற அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு படி அரிசிக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அரிசியை நம்ம இப்போ ஊற வச்சிடலாம். அரிசி ஊற அளவுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ நான் அரிசியை கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த டைம்லேயே நம்ம கொட்டமுத்தை உரித்து சேர்த்துக்கலாம். நான் முப்பது கொட்டமுத்து போல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியோடு நான் இதை சேர்த்துக்க போகிறேன். இந்த கொட்டமுத்து வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியையும் உடம்புல இருக்கிற கழிவுகளை நல்லா வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் இட்லி வந்து துணியில் சுத்தமாக ஒட்டாது. நல்லா சாஃப்டான பஞ்சு போல் இட்லி நமக்கு கிடைக்கும். மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் நைட்டு தான் ஆட்டி வச்சுருக்கேன். காலையில் இட்லி சுட்டு பார்க்கலாம். இப்போ காலையில் மணி ஏழு போல் ஆயிடுச்சு. மாவை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் புளிச்சு வந்திருக்கு. இட்லி ஊற்ற தயாராக இருக்குது மாவு. இப்போ இதில் நம்ம உப்பு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இட்லி மாவு பதத்துக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம உளுந்து இல்லாமல் சுட்டோம் அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்து இட்லியை விட வெந்தய இட்லி ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உளுந்து வாங்குகிற செலவையும் இது குறைக்கும். இப்போ மாவு தயாராகிடுச்சு. நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிக்கலாம். எப்பவும் போல தான் நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் எந்த வித்தியாசமும் இல்லை. இப்போ நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஆனால் உளுந்து இட்லியை விட நீங்கள் வெந்தய இட்லி சுடுறப்ப கொஞ்சம் கூட துணியில் ஒட்டவே ஒட்டாது. அதனால் நீங்கள் எப்பவுமே கொட்டமுத்து சேர்த்து ஆட்டுங்க. அப்போ தான் வந்து இட்லி வந்து துணியில் சுத்தமாக ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. அவ்வளோதான், எல்லா குழிக்கும் நம்ம ஊற்றியாச்சு. இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த இட்லி வெந்து வரப்போ நல்லா வெடிச்சு வரும்.
தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இட்லி மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து நிமிஷத்தில் இட்லி தயாராகிடும். பாருங்கள், சூப்பராக இட்லி தயாராகிடுச்சு. நல்லா வெடித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம், துணியில் ஒட்டுதா இல்லையா நம்ம பார்க்கலாம். பாருங்களேன், சூடாக இருக்குது. இந்த டைமில் எடுத்தாலும் பாருங்கள், நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட தெளிக்கவே தேவையில்லை. நார்மல் இட்லிக்கு இட்லிக்கு வந்து நம்ம தண்ணி தெளித்து தான் எடுக்கணும். ஆனால் இந்த இட்லிக்கு தண்ணியே தெளிக்க தேவையில்லை. சாஃப்டான வெந்தய இட்லி தயாராகிடுச்சு. இது சாப்பிடவும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மதியானத்துக்கு வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒன்று பிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், உள்ளே எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங் my video.